இதுல ஒரு நாளைக்கு பாத்தீங்கன்னா 2000 பீஸ் ஓட்டலாம். ஃபுல் டைமா கண்டினியூஸா காலையில இருந்து சாயந்தரம் போட்டீங்கன்னா 5000 பீஸ் ஓட்டலாம். அதுல செலவு போக பாத்தீங்கன்னா ஒரு 1000 ரூபாய் நிற்கும்.
ஓகே.
என்கிட்ட 5000 பீஸ் எடுக்கிறாங்கன்னு சொன்னா அவங்க கிட்டத்தட்ட ஒரு 1000 ரூபா 1500 ரூபா மிச்சமாகும் அதுல.
ம்.
ஏன்னா நான் வந்து வியாபாரிங்களுக்கு கொடுக்குற ரேட்டு நேரடியாகவே கஸ்டமருக்கு கொடுத்துட்றேன்.
ஓகே.
இந்த டையை பத்தி நான் கேட்டேன்னா கூட எனக்கு டை மாடல் எந்த மாதிரி இருக்கு காட்டுங்க, நாங்க செஞ்சு தரதான் சொல்றாங்களே தவிர இந்த மாதிரி டையை அவர் தான் ரெடி பண்ணி கொடுத்தாரு.
ஆ. ம். Okay okay okay.
ஆட்டோமேட்டிக்கா இது வந்து பிரிண்ட் ஆகி கட்டும் ஆயிடுது.
கட்டும் ஆயிடுது. இருக்காங்க.
இருக்காங்க எங்க ஊர்ல வீட்டுல அக்கா கஷ்டமா இருக்கு, அம்மா கஷ்டமா இருக்கு, கிராமத்துல மலைவாழ் மக்கள் கொஞ்சம் நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க, அந்த மாதிரி எதனா பண்ணி தரலாமான்னு ஐடியா கேட்டிருக்காங்க.
ம். ம்.
கண்டிப்பா பண்ணலாம் வாங்க, நான் சொல்லி விடுறேன்னு சொல்லியிருக்கேன். அதனால அவங்க வந்து நேரடியாக நம்ம கடையில 100 பீஸோ 50 பீஸோ 20 பீஸோ இல்லை ஒரு பீஸ் கேட்டாலும் நான் தரேன்.
ஓகே.
அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
Okay sir.
Right, வணக்கம்.
வணக்கம் சார். உங்க பேர் சொல்லுங்க சார்.
என் பேர் குமரன்.
ஓகே. நீங்க என்ன பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்க?
நம்ம பாத்தீங்கன்னா நாட்டு மருந்து கடை வச்சிருக்கோம்.
ஓகே.
நம்ம விவசாயி, பரம்பரை விவசாயி.
ஓகே.
அந்த நாட்டு மருந்து கடை மக்களுக்கு பயன்படுத்த வழியில நம்ம வந்து சேவையா பண்ணிட்டு இருக்கோம். ரெண்டாவது ஏதாவது வந்து ஒரு பிசினஸ் பண்ணலாம்னு ஆரம்பிச்சு இந்த சிறு தொழிலான இப்போ இந்த வேலை பண்ணிட்டு இருக்கேன்.
So paper plate making machine அடிஷ்னலாக பண்றீங்க.
ஆமா, அடிஷனல் சைடு பிசினஸா பண்ணிட்டு இருக்கேன்.
செகண்ட் பிஸ்னஸாக தான் பண்றீங்க. நாட்டு மருந்து தான் உங்களுக்கு மேஜர்.
ஆமா, எனக்கு மெயின் பிசினஸ் நாட்டு மருந்து கடை.
Okay sir. Okay. இந்த பிஸ்னஸை எடுக்கலாம்னு எப்படி தோணுச்சு சார் உங்களுக்கு paper plate?
ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம கோவில் சம்பந்தமா அந்த பூஜை பொருட்கள் அந்த மாதிரிலாம் விற்கிறதுனால என்ன ஆகுதுன்னா paper plate வந்து நம்ம வாங்கி விற்க வேண்டியதா இருக்குது.
ஓகே.
வாங்கி விற்கும் போது அதுல ஒன்றும் பெருசா லாபம் கிடைக்கல.
ம்.
ரெண்டாவது வாங்கிட்டு போறவங்களுக்கும் 10 ரூபா கம்மியா கொடுத்தா சந்தோஷப்படுவாங்க.
ஆ.
இது வாங்கி வித்தா பெருசா லாபம் இல்லாதனால நம்மளே அதை பண்ணுவோமே, கோவிலுக்கு ஒரு 5000 பீஸ் 6000 பீஸ் ஆர்டர் பேர்ல கொடுத்தா ஹோல்சேல் ரேட்ல நம்ம கொடுத்துறோம்.
ம். ஆ. ஓகே. ஓகே.
அதுதான் இப்போ வந்து கோவிலுக்கு ஏதாவது ஆர்டர் கொடுத்தாலோ இல்லை ஃபங்க்ஷன் ஏதாவது கல்யாணம் இந்த மாதிரி பர்த்டே பார்ட்டி இந்த மாதிரி இந்த பிரியாணி போடுறதுக்கு வெஜிடபிள் ரைஸ் சாம்பார் சாதம் அந்த மாதிரி கொடுக்கறதுக்கு சைஸ் வாரியா கேட்கும் போது பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஒன்றும் பெருசா ஒரு 5000 பீஸ் இருக்கும்போது அந்த அளவுக்கு ஒரு கேம் கிடைக்காது.
இந்த ம். ஓகே.
என்கிட்ட 5000 பீஸ் எடுக்கிறாங்கன்னு சொன்னா அவங்க கிட்டத்தட்ட ஒரு 1000 ரூபா 1500 ரூபா மிச்சமாகும் அதுல.
ம்.
ஏன்னா நான் வந்து வியாபாரிங்களுக்கு கொடுக்குற ரேட்டு நேரடியாகவே கஸ்டமருக்கு கொடுத்துட்றேன்.
Okay. ஓகே.
அதனால ஒண்ணு நான் ஒரு பெருசா எதிர்பார்க்கறதுனால எனக்கும் வந்து கம்ஃபர்டபுளா இது செட்டில் ஆகுது.
Okay sir. Okay.
எனக்கு வந்து எந்த லாஸும் ஆகாம போடுறதுக்கு எனக்கு தேவையான காசு என்னமோ அது எனக்கு வந்துருது, விற்க காசு.
ம். ம் ம் ம்
அந்த ஒரு அடிஷனலாக லாஸ் ஆகலை எனக்கு.
ஓகே ஓகே.
அதனால நான் இந்த machine ஆரம்பிச்சிருக்கேன்.
தென் machine வாங்கணும்னு முடிவு பண்ண உடனே எங்கெல்லாம் நீங்க மிஷினுக்காக தேடினீங்க?
machine நான் வந்து இந்தியா மார்ட்ல போய் நம்ம தேடுவோம்னு சொல்லிட்டு தேடி பார்க்கும்போது பாத்தீங்கன்னா எனக்கு நான் என்ன ஆட்டோமேட்டிக்கா வேணும், எனக்கு ஆள் வச்சு வேலை செய்ய முடியாது.
ம்.
நானே கம் ஓனர், நானே ஒர்க்கர், எனக்கு ஆள் கிடையாது.
ஓகே. ம்
அதனால நம்ம ஃப்ரீ டைம்ல தான் இதை பண்ண முடியும்.
ம்
இது ஒவ்வொன்றா வச்சு வச்சு நம்ம எடுக்க முடியாது.
ம்
இந்த மாதிரி போட்டு ரன் பண்ணி விட்டு நம்ம பாட்டு வேற ஒர்க் அப் பண்ணிட்டு இருக்கலாம்.
ம் ம் ம்
அதுக்காக என்ன பண்ண, இந்த மாதிரி ஒரு machine வேணும்னு முதல்ல மைண்ட்ல அப்சர்வ் பண்ணேன்.
ஓகே.
தேடி பார்த்தேன், இங்க நம்ம தமிழ்நாட்டுல எங்கேயுமே கிடைக்கல இந்த machine.
ம்.
அதுக்கப்புறம் வடநாட்டுல அப்படின்னு பார்க்க போகும்போது கூகுள்ல சர்ச் பண்ணும்போது யூடியூப்ல 2-3 பேர் வெஸ்ட் பெங்கால் குஜராத்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க இந்த மிஷினை.
Okay sir. Okay.
அவங்களால எனக்கு லாங்குவேஜ் ப்ராப்ளம், அவங்களால பேசவும் முடியல, என்ன பண்றது தெரியல.
ம்
சரி இந்தியா மார்ட்ல போய் சர்ச் பண்ணேன். சர்ச் பண்ணும்போது சர்ச் பண்ணிட்டு அங்கேயும் கிடைக்கல, இந்தியா மார்ட்ல கிடைக்கல. ஒரு நாள் திடீர்னு இந்த sp machines அந்த ப்ரொப்ரேட்டரோட மேனேஜர் வந்து எனக்கு கால் பண்ணி, இந்த மாதிரி இந்தியா மார்ட்ல நீங்க machine தேடிட்டு இருக்கீங்களா, paper plate machine கேட்டாரு.
ம் ம் ம்
ஆமாங்க தேடிட்டு இருக்கேங்க அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் அவங்க ஓனருக்கு கால் பண்ணி நான் பேசும்போது, நீங்க வாங்க மதியானத்துக்கு மேல ஃப்ரீயா இருப்பேன் வாங்க பேசலாம்னு சொன்னாரு.
ம். ஓகே.
அன்னைக்கு போனோம், பார்த்து அந்த machine அவர்கிட்ட தான் இருந்து, என்கிட்ட அந்த மாதிரி machine இருக்குன்னு அவர் சொன்னாரு.
ம். ஓகே.
நான் எப்படி அந்த மாதிரி ஐடியால கேட்டனோ அவர் இருக்குன்னு சொன்னதுனால உடனே அவரை போய் பார்த்த உடனே எனக்கு machine பிடிச்சிருந்தது.
ஓகே. ஓகே.
இந்த கலரா மேட்சிங்கா எனக்கு பிடிச்சிருந்தது.
ம் ம் ம்.
சரி எடுத்துக்கிறேனா அப்படின்னு சொன்னோன்னா அவர் என்ன பிரைஸ் கேட்டாரோ அதை கொடுத்துட்டு எடுத்து வந்துட்டேன்.
ஓகே.
அவரு டை எல்லாம் வேணும்னா கூட அவரு செஞ்சு தராரு.
ஓகே சார், என்ன ப்ரைஸ்ல இந்த machine வாங்குனீங்க?
இந்த machine பாத்தீங்கன்னா 150 50,000
ஓகே, 1,50,000. இப்போ இந்த ரோல் செஞ்சீங்க இல்லையா, இந்த ரோல் கான்செப்ட் வந்து இந்த மிஷினோட டிஃபால்ட்டா இருந்ததா இல்ல தனியா நீங்க அடிஷனலா செஞ்சு?
தனி அடிஷனலா வாங்குது.
ஓகே.
ரோல்லாம் இது மிஷினோட வந்து அவரு கீழே இருக்க அந்த ஒயிட் ரோலு அது மட்டும் தான் அதை கொடுத்து அனுப்பிச்சாரு டெஸ்டிங்க்கு.
ஆமா சார், ஆமா. ஓகே. ஆ.
மற்றபடி ரோல் அவராண்ட இல்லை, அவர் வாங்கி தான் தரேன் இருக்காரு.
Okay okay okay. இல்ல சார், ரோல்னா நான் பேப்பரே கேட்கல, இந்த செட்டப் வந்து இது கூட வந்ததான்னு கேட்கறேன்.
ஆமா கூட வந்தது மிஷினோட ஸ்பேர் அது.
செட்டப் வந்து machine ஓ, அதோட சேர்த்து தான் 1.5 லட்சம்.
ஆமா, ஒரே ஒரு டை தருவார்.
ஓகே சார், பரவாயில்ல. ஒரு டை தருவாங்க. இதுல வந்து எத்தனை இன்ச்ல இருந்து எத்தனை இன்ச் வரைக்கும் நீங்க அடிக்கலாம்?
டை பாத்தீங்கன்னா உங்களுக்கு எந்த மாதிரி டை வேணாலும் பண்ணிக்கலாம். அதுல 13, 12, 10, 8, 6, நாலங்களை தொண்டை, அந்த மாதிரி ஏதோ டைக்கு ஏற்ற மாதிரி நம்ம எது வேணாலும் பண்ணிக்கலாம்.
ஆ.
இல்ல பப்பர் பிளேட்லாம் கூட ரெடி பண்ணிக்கலாம்.
ஆ.
இதுலயே பாக்கு மட்டை பண்ணனாலும் பாக்கு மட்டை ப்ராசஸ் ஜாஸ்தி, தண்ணியில போட்டு ஊற வச்சு பண்ணணும், அதையும் பண்ணலாம்.
ம் ம்.
இது ஆட்டோல பண்ண முடியாது, நான் பாக்கு மாட்டேன், அதை வச்சு வச்சு எடுக்கணும்.
ஓகே.
அது சாதாரண மிஷின்லயே பண்ணிக்கலாம், இதுல பண்ணணும்னு அவசியம் இல்லை.
ம் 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 ம்.
இது ஈரம் வந்து பண்ணிட்டு இருக்க முடியாது அடிக்கடிக்கு.
ஓகே. sp மிஷின்ஸ்ல வாங்குறதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு சொன்னீங்க?
sp மிஷின்ஸ்ல வாங்குறதுக்கு காரணம் முதல்ல அந்த ஓனரை எனக்கு பிடிச்சிருந்தது.
ஓகே.
ஒரு பொருளை ஒரு கடையில போய் வாங்குறோம்னு சொன்னா அது விற்கிறவங்கள நமக்கு பிடிக்கணும் முதல்ல.
ம். ம் ம் ம்
அவங்க வந்து நீங்க போய் நல்லா வருவீங்க அப்படின்னு சொன்னாதான் நமக்கு ஆசை இருக்கும்.
ம் ம் ம்
எக்கடி கட்டினா போன ஒரு பொருளை வாங்கும்போது நீ சாப்பிட்டா சாப்பிட்டு சாப்பிட கட்டி போடா, எனக்கு பணம் வேணுடான்னு சொன்னா எப்படி நம்ம அந்த பொருளை வாங்க முடியும்? ஒரு மனிதோட தன்மை தான் முதல்ல அவர்கிட்ட மிஷின் பொருளை வாங்க வேண்டியதா இருக்கு.
ஆ ஆ ஆ Okay sir, okay.
அவரோட தன்னம்பிக்கையும் உடல் உழைப்பும் அவர் அந்த அளவுக்கு வளர்ந்துருப்பாரு, அதை ஊக்குவிக்கிறாரு நமக்கு.
ம் ம் ஓகே
ஆமா, ஒரு பிஸியான மேன் தான் இருந்தாலும் ஊக்குவிக்கிறாரு, என்ன பண்றது
ஓகே சார், ஓகே. ஸோ இது வந்து ஸ்பெஷல் பர்பஸ் machine தான் இல்லையா? ஏன்னா இந்த மாதிரி டை வந்து தமிழ்நாட்டில் எங்கேயும் கிடைக்கும்.
கிடையாது. அதே பாத்தீங்கன்னா டைல பாருங்க, இங்க நம்ம டை வந்து பாத்தீங்கன்னா கட்டரோட இருக்கு டை.
ஓகே. ஆ
இந்த டையை பத்தி நான் கேட்டேன்னா கூட எனக்கு டை மாடல் எந்த மாதிரி இருக்கு காட்டுங்க, நாங்க செஞ்சு தரதான் சொல்றாங்களே தவிர இந்த மாதிரி டையை அவர் தான் ரெடி பண்ணி கொடுத்தாரு.
ம் ஓகே ஓகே ஓகே.
ஆட்டோமேட்டிக்கா இது வந்து பிரிண்ட் ஆகி கட்டும் ஆயிடுது.
கட்டும் ஆயிடுது. ம்
அது இது வந்து ஒரே சிங்கிள் வேற.
ஆ
அது எப்படிங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லா ஒன் டே ஃபுல்லா வச்சு வச்சு கட் பண்ணணும்.
ம் ம் ம்
கட் பண்ணி எடுத்துட்டு மறுநாள் டை போட்டு இந்த மாதிரி வச்சு நம்ம பிரிண்ட் அடிக்கணும்.
பிரிண்ட் அடிக்கணும். Okay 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 okay. So இது வந்து சிம்பிளாக ஒரே இதுலேயே முடிஞ்சது.
நமக்கு வேலையே மிச்சம். நம்ம பாட்டு போட்டு விட்டுட்டு ஏதாவது வேலை பார்க்கலாம் போயிட்டு.
Correct sir, correct. ஏன்னா இப்போ ரோலரில் போட்டுட்டனால உங்களுக்கு அதுவும் உங்களுக்கு டைம் சேவ் ஆகுது.
ஆமா, ஆனா செட்டிங்ஸ் மட்டும் கரெக்டா நம்ம செட் பண்ணணும்.
ம்
கொஞ்சம் பிராக்டிஸ் ஆயிடுச்சுன்னா அப்புறம் சரியாயிடும். எனக்கும் கொஞ்சம் ஆரம்பத்துல கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்தது, நிறைய வேஸ்டேஜ் போச்சு. இப்ப பாத்தீங்கன்னா இதுல வேஸ்டேஜே இல்லாம ஓடிட்டு இருக்கு, தெரியுங்களா?
ம் ம் பார்த்தேன் சார், பார்த்தேன்.
இப்ப வேஸ்டேஜே இல்லாம போயிட்டு இருக்கோம்.
ம்
ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல எனக்கு நிறைய வேஸ்டேஜ் 500 கிலோக்கு 200 கிலோ வேஸ்டேஜ் வந்த மாதிரி ஆயிடுச்சு. அப்போ இப்போ வந்து அந்த அளவுக்கு வேஸ்டேஜ் இல்லை.
ம் ஸோ ப்ராக்டிஸில் போக போக கற்றுக்கலாம் யார் இதுன்னு.
3 நாள்ல கத்துக்கலாம். ஒண்ணு முதல்ல ஒரு நாள் வந்து நமக்கு ஒரு தடுமாற்றம் இருக்கும்.
ம்
போனா போய் கொஞ்சம் வேஸ்டேஜ் சொல்லிட்டு நம்ம தொட்டு தொட்டு பிராக்டிஸ் பண்ணிட்டே இருந்தோம்னா அது மூணாவது நாள் ஆட்டோமேட்டிக்கா செட்டில் ஆயிடும்.
ஓகே சார்.
எல்லாமே புதுசு தானே.
machine ட்ரைனிங்லாம் உங்களுக்கு யார் கொடுத்தாங்க சார்?
எவ்வளோ ட்ரைனிங் அவர் தான் ஒரு டெமோ காட்டுற ஒரு மெக்கானிக் அனுப்பிச்சார், எலக்ட்ரிஷியனு.
ஓகே.
அவர் வந்து இன்ஸ்டால் பண்ணிட்டு அவர் ஒரு நாள் சொல்லிட்டு போனாரு.
ம்
அதை அப்சர்வ் பண்ணிட்டோம்னா அது பாட்டு நம்ம வேலை செய்யலாம். அது ஒன்றும் பெரிய வேலைலாம் ஒன்றும் இல்லை.
Okay sir.
ஏதாவது பாட்டு ஏதாவது அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணும். இப்ப பேப்பர் இப்ப நீங்க சொல்றீங்க டை அட்ஜஸ்ட்மெண்ட்னா இந்த செயின்ல தான் லாக்ல அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணும்.
ஓகே.
இன்ஸ்டால் பண்றத தெளிவா சொல்லிடுவாங்க.
ம் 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 உங்களுக்கு கம்ப்ளைண்ட்னா அவங்க வந்து பார்த்து கொடுக்குறாங்களா?
அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. கம்ப்ளைண்ட்ல வந்துடுறாரு, உடனே அன்னைக்கு பண்ணி கொடுத்துட்டாரு.
ஓகே.
ஏதாவது சின்ன பால்ட்டுன்னா உடனே ஆள் அனுப்பிச்சு பண்ணிடுறாரு.
ம் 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 Okay sir, okay.
அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
So இப்போ இதுக்கு நீங்கள் டேரெக்டாக ஆர்டர் பண்ணதுலேருந்து ஒரே நாளில் வந்துச்சுன்னு சொன்னீங்க இல்லையா?
ஆமா, இன்னைக்கு மத்தியானம் போய் பணம் கட்டோம், மறுநாள் வந்துருச்சு machine.
வந்துச்சு, ஃபாஸ்ட்டாக டெலிவரி பண்ணிடுறேன்.
கொஞ்சம் லாங்குனா கொஞ்சம் லேட் ஆகும், எனக்கு பக்கம் தானே, ஒரு 40 கிலோமீட்டர் தான்.
ம்
அதனால உடனே அனுப்பிச்சு விட்டாரு.
Okay sir, okay. So இந்த பிஸ்னஸ் வந்து உங்களுக்கு பரவாயில்ல, எப்படி போய்கிட்டு இருக்கு? சைட் பிஸ்னஸாக தான் ஆரம்பிச்சிருக்கேன்னு சொன்னீங்க.
சைட் பிசினஸ் தான் பண்ணிட்டு இருக்கேன்.
ம்
ரொம்ப அந்த அளவுக்கு போலனாலும் பரவாயில்ல, லாஸ் இல்லாம போயிட்டு இருக்கு.
லாஸ் இல்லாமல் போயிட்டு இருக்கு. ஓகே சார். இப்போ முதல்ல செக்கு பிஸ்னஸ் சைடாக பண்ணியிருக்கீங்க, தென் இதையும் பண்ணியிருக்கீங்க.
ஆமா ஆமா பண்ணணும்.
ஃபியூச்சரில் அடுத்து ஏதாவது பண்ணுறதுக்கு பிளான் இருக்கா சார்?
இந்த அலுமினியம் ஃபாயில், இந்த பிரியாணி, இந்த ஏர் ஃபாயில் கண்டெய்னர் சொல்லிட்டு பிரியாணி பாக்ஸ் போடுறான் இல்லையா, அந்த machine தான் கேட்டிருக்கேன் இவர்கிட்ட தான்.
ஆமாம். ஓகே
அது ஒரு 35 lakhs கிட்ட வரும்னு சொல்லியிருக்காரு, டை எல்லாம் சேர்த்து.
ஓகே
அதனால வந்து சரி பண்ணணும் பண்ணலாம்னு ஒரு ஐடியா இருக்கேன், அந்த அலுமினியம் ஃபாயில் கண்டெய்னர் பாக்ஸ் போடுறது.
ஓகே. ஸோ எல்லாமே ரிலேட்டட் பிஸ்னஸ் தான். Paper plate, aluminium foil.
நம்ம எல்லாமே சப்சிக்வெண்ட்லியா இது வந்து அடிஷ்னலாக தான் எல்லாம் பண்ணணும் தான்.
ஆ
எனக்கு மெயின் பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு ஹெர்பல் அண்ட் காஸ்மெட்டிக்ஸ் தான்.
Okay
மக்களுக்கு நோய் வாய் இல்லாமல் வாழணும், டெய்லி வந்து ஏதாவது மக்களுக்கு நல்லது சொல்லணுன்றது எனக்கு ஒரு ஆசை, அவ்வளோதான்.
okay okay, super sir, super. Okay.
இந்த தொழிலை ஏன் நம்ம பண்றோம்னு சொன்னா மக்களுக்கு இதையும் தெரிஞ்சுக்கிட்டோம். அதுதான் வெளியில வச்சு பண்ணிட்டு இருக்கேன் பப்ளிக்கா.
Aha. Okay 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 okay.
ஏன் உள்ள ரகசியமா வச்சு பண்ணாம பப்ளிக்கா பண்றதுன்னு சொன்னா பொதுமக்களுக்கு எல்லாமே தெரிஞ்சு நடக்கட்டும், இப்படிலாம் ஒண்ணு இருக்கு.
ம்.
இப்போ paper plate பண்றது யாருமே பார்க்கல, இங்க எல்லாம் வாங்கி சாப்பிட்றமே தவிர செஞ்சதை பார்க்கல. எல்லாமே யூடியூப்ல போய் பார்க்க வேண்டிய சூழ்நிலை.
சரிதான்.
இப்போ நேரடியாக மக்கள் அனுபவத்துல தெரிஞ்சுக்கிட்டோன்றதுக்காக தான் இதையும் நம்ம இந்த மாதிரி ஆயில் செக் machine போட்டிருக்கோம். அதுவும் வந்து பாத்தீங்கன்னா நல்ல தரமான எண்ணெய் மக்களுக்கு தரணும்.
ம் ம் ம். இதில் ஒரு நாளைக்கு எவ்வளோ ப்ரொடக்ஷன் எடுக்கிறீங்க?
இதுல ஒரு நாளைக்கு பாத்தீங்கன்னா 2000 பீஸ் ஓட்டலாம்.
2000 பீஸ் ஓட்டலாம். ஓகே. ஸோ ஒரு பிளேட்டோட காஸ்ட்டுங்கிறது உங்களுக்கு உற்பத்தி விலை எவ்வளோ வருது சார்?
எனக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு இந்த பிளேட்டை பாத்தீங்கன்னா கிலோவுக்கு எனக்கு தான் நம்ம அதை கணக்கு போட முடியும்.
ம், சொல்லுங்கள் சார்.
ஒரு கிலோவுக்கு பாத்தீங்கன்னா இந்த மெட்டீரியல் சார்ஜோட சேர்த்து ஓட்டுற சார்ஜ் எல்லாம் பாத்தீங்கன்னா 70 ரூபா வந்தது.
ஒரு கிலோக்கு 70 ரூபா. ம் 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 ம்.
கிலோவுக்கு 70 ரூபா வருது. அதுல பீஸ் ரேட்டுன்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு சைஸ் வெரைட்டி, பெரிய சைஸ் அது பாத்தீங்கன்னா அந்த பேப்பர்ல இதை பாத்தீங்கன்னா நம்பர் 13 சொல்லுவாங்க சைஸு.
ஓகே.
இது வந்து 12. இதுலயே இது கால் பட்டா சொல்ற தையல மாடல்ல.
ஓகே. ம்.
இது பாத்தீங்கன்னா நம்ம வந்து 3 ரூபா ரேட்டுக்கு இங்க ஹோல்சேல்ல கொடுத்துட்றோம். 3 ரூபான்னு ஒரு பிளேட்டு 3 ரூபான்னு எல்லாருக்கும் கொடுத்துட்றோம்.
ஓகே, ஒரு பிளேட்டு 3 ரூபா. ஓகே.
ரீட்டைலா இருந்தாலும் ஹோல்சேலா இருந்தாலும் 3 ரூபா அவ்வளவுதான் கொடுக்க முடியுது.
ம்.
நல்லா நல்லா லேக்ஸ் அண்ட் லேக்ஸ் எனக்கு ஆர்டர் கொடுத்தா 10 காசு வியாபாரத்துக்கு கொடுத்துட்றேன்.
ஆ. ஓகே.
எனக்கு ரொம்ப லாபம் 10 காசு டர்ன் ஓவருக்கு மட்டும் நான் கொடுத்துருவேன்.
ம்.
பார்த்துட்டு இது பார்த்தீங்கன்னா 2 ரூபாய் 50 காசு வரும்.
ஓகே Okay sir. Okay.
12ஆம் நம்பர் சைஸு.
ம்.
அதுக்கேற்ற மாதிரி சைஸ் கம்மியாக கம்மியாக பார்த்து நம்ம கொடுக்கலாம்.
ஓகே. ஒரு நாளைக்கு 2000 பீஸ் அடிக்கிறீங்க. ஸோ 3 ரூபா ரேட் அப்படி கொடுக்குறீங்கன்னா அதில் செலவு போக லாபம்
செலவு போக பார்த்தீங்கன்னா ஒரு 1000 ரூபாய் நிற்கும்.
ஒரு 1000 ரூபாய் நிற்கும் ஒரு நாளைக்கு.
ஒரு ஆளுக்கு லேபர் நின்றோம்.
ஓகே ஓகே ஓகே.
ஒரு 200 ரூபா கரண்ட் பில் போச்சுன்னா 800 ரூபா நிற்கும்.
800 ரூபா வந்து லாபம் இருக்கும்.
இது ரொம்ப அந்த அளவுக்கு பண்ணல இல்லையா, கம்மியாக தான் பண்றோம்.
ஆ.
அதுல ரொம்ப நேரமும் ஓட்ட முடியாது, இதுலயே உட்காந்து ஓட்டிட்டு இருக்க முடியாது.
ம் ம் ம். ஓகே.
கொஞ்சம் மிஷினை கொஞ்சம் ஸ்டில் பண்ணணும், ஹோல்ட் பண்ணி ஆற விடணும்.
ஒரு பார்ட் டைமாக பண்ணும்போது ஒரு 800 ரூபாய் வரைக்கும் இதில் வந்து ஏர்ன் பண்ண முடியும்.
ஆமா,
இதே ஃபுல் டைமாக பண்ணால் அதிகமாகவே பண்ணலாம்.
ஃபுல் டைமா கண்டினியூஸா காலையில இருந்து சாயந்தரம் போட்டீங்கன்னா 5000 பீஸ் ஓட்டலாம் அதுல.
5000 பீஸ் ஓட்டலாம்.
ஆமா, 5000 பீஸ் ஓட்டலாம். நம்ம அந்த அளவுக்கு ஓட்ட முடியாது.
ஆ ஆ ஆ ஆ, புரிஞ்சு சார்.
நமக்கு வேலை வந்துடும், திடீர்னு கஸ்டமர் வந்துருவாங்க, ஹோல்ட் பண்ணி நிப்பாட்டி நிப்பாட்டிட்டு தான் போகணும்.
ம். Okay okay okay.
அதனால இப்போ வந்து அதனால நம்ம அந்த டைம் வேஸ்ட் ஆகும். அதுல ஹோல்ட் பண்ணி இப்போ ஸ்டாப் பண்ணி நிப்பாட்டிட்டோம் நின்றோம், அவ்வளவுதான்.
ம் ம்.
machine ஆஃப் பண்ண மாட்டோம்.
ஓகே.
போய் கஸ்டமர் அட்டன் பண்ணிட்டு ஒரு 10 நிமிஷம் பேசிட்டு வரதுக்குள்ள டைம் ஆகும்.
ஆ.
திரும்ப போட்டு திரும்ப ஓட்டணும். இதுல வந்து அந்த மாதிரி இருக்கு. திருப்பி லஞ்ச் டைம் போயிடுவோம், எங்கன்னா போவோம், வெளியே திடீர்னு வந்து பேசுவோம். அதனால கண்டினியூஸா ஓட்ட முடியாது நம்ம.
ஓகே.
இது மேனுஃபேக்சரிங் கண்டினியூஸா பண்றவங்க உட்காந்து ஆளை வச்சு மாத்தி மாத்தி ஷிஃப்ட்ல பண்ணிட்டே இருப்பாங்க.
ம் ம் ம். இந்த மிஷினுக்கு சப்சிடிலாம் இருக்கா? சப்சிடி அப்ளை பண்ணி.
சப்சிடி இருக்கு.
ம்.
சப்சிடி வந்து பாத்தீங்கன்னா நான் சப்சிடி எடுக்கல, கேஷ் கொடுத்து எடுத்துட்டேன்.
ஓகே. sp மிஷின்ஸோட சர்வீஸ் சப்போர்ட் எப்படி இருந்துச்சு சார்?
சர்வீஸ் கூப்பிட்டவங்களும் வந்து பண்ணி தராங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை,
ஓகே. இன்ஸ்டலேஷனுக்கு அவங்களே வந்து பண்ணி கொடுத்துட்டாங்க.
அவங்களே பண்ணாங்க. முதல்ல வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து ரொம்ப லாங்னா கொஞ்சம் ஏதாவது எக்ஸ்பெண்டிச்சரா வந்து ஒரு பஸ் செலவு கேட்பாரு. மற்றபடி ஃபர்ஸ்ட் டைம் ஃப்ரீயா பண்ணி விட்டுருவாரு.
ஓகே
அதுக்கப்புறம் என்ன கம்ப்ளைண்ட்னா எக்ஸ்பெண்டிச்சர் கேட்பாங்க.
ஓகே. ஸோ இங்கே நீங்கள் வந்து வெளியில வச்சு தான் அந்த மிஷினை பண்ணுறேன்னு சொல்லியிருந்தீங்க, வெளியில வச்சு தானே பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமா
ஸோ இப்போ மக்கள் யாராவது வந்து இதில் ஆசைப்பட்டு நானும் பண்ணலான்னு சொல்லி இதை பற்றி விசாரிச்சிருக்காங்களா?
ஆமா, விசாரிச்சுட்டு தான் இருக்காங்க, விசாரிச்சுட்டு இருக்காங்க.
விசாரிச்சிருக்காங்க.
எங்க ஊர்ல வீட்டுல அக்கா கஷ்டமா இருக்கு, அம்மா கஷ்டமா இருக்கு, கிராமத்துல மலைவாழ் மக்கள்லாம் கொஞ்சம் நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க.
ம்
அந்த மாதிரி எதனா பண்ணி தரலாமான்னு ஐடியா கேட்டிருக்காங்க.
ம்.
கண்டிப்பா பண்ணலாம் வாங்க, நான் சொல்லி விடுறேன்னு சொல்லியிருக்கேன்.
ஓகே
இங்கெல்லாம் வாங்கிற நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்கன்னு சொல்லியிருக்கேன்.
okay okay okay.
அதெல்லாம் மறைக்க மாட்டேன்.
நீங்க வந்து sp மிஷின்ஸை யாருக்காவது ரெக்கமெண்ட் பண்ணணும்னா பண்ணுவீங்களா அவங்க?
கண்டிப்பா நான் ஒரு மிஷினோட ஒரு கான்டாக்ட் நம்பர் அப்படியே தான் வச்சிருக்கேன்.
ஓகே.
பப்ளிக் பார்க்கட்டும், வேணுன்றதை நேரா தொடர்பு போட்டு நேரா பாங்கன்னா சரி.
ம் ம். Okay.
என்ன கேட்டாங்கன்னா வாங்க வாங்கி தரேன்.
Ah, okay sir. Okay okay. So இதில் மெயின்டெனன்ஸ்னு ஏதாவது இருக்கா சார் இந்த மிஷினுக்கு?
மெயின்டெனன்ஸ் ஒன்றும் பெருசா இல்லை. வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு ஆயில் குறைஞ்சிச்சான்னு செக் பண்ணி ஆயில் ஊற்றணும்.
ஆ.
கரெக்டான சர்வீஸ் வருதான்னு பார்க்கணும்.
ம். ஓகே.
சர்வீஸ் கரெக்டாக வந்தோன்னா அது பிரச்சனை இல்லை, அது பாட்டு ஓடிட்டு இருக்கு.
ம் ம். ஓகே
ஒரு தேவைன்னா ஒரு 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஒரு 10 நிமிஷம் ஆஃப் பண்ணி ஸ்டாப் பண்ணி வைக்கலாம்.
ஓகே. ஆ
ஹீட்டர்லாம் கொஞ்சம் ஹோல்ட் பண்ணோம்னா நீங்கள் machine கொஞ்சம் லைஃப் வரும்.
ஓகே.
கண்டினியூஸாக ஓடிங்கிற மிஷினை டக டகன்னு ஓடிட்டா தான் ஆகும்.
ஆ ஆ ஆ.
அதனால கொஞ்சம் ஸ்டாப் பண்ண, நம்ம கூட ஸ்டாப் பண்ண கொஞ்சம் இழப்பாரு இல்லையா, அந்த மாதிரி எப்பேற்பட்ட மிஷினாலும் ஒரு 2 ஹவருக்கு ஒரு தடவை ஒரு 10 மினிட் பிரேக் கொடுத்தோம்னா நல்லா இருக்கும்.
ம் ம். ஓகே.
ரெஸ்ட் ரூம் போயிட்டு நம்ம வரல யூரின் போயிட்டு வரோம் இல்லையா, ரெஸ்ட் ரூம் போற மாதிரி அதுக்கும் அது டயர்ட்னஸ்க்கு நம்ம ஓய்வு கொடுக்கணும் ஒரு 2 நிமிஷம்.
ம் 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 ம். கண்டிப்பா. ஸோ இந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு முடிவு பண்ண உடனே நீங்க எப்படிலாம் சர்ச் பண்ணீங்க? உங்களை மாதிரி இந்த மாதிரி ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நீங்க சொன்னீங்கன்னா.
ஆமா, இது முதல்ல நீங்க வந்து இந்த machine நம்ம போடுறோம்னு சொன்னா ஃபர்ஸ்ட் இது சாம்பிள் எடுத்துட்டு போயிட்டு இந்த ஹோல்சேல் கடையில வச்சிருக்கவங்க கிட்ட அவங்க கிட்ட வந்து சாம்பிள் கொடுக்கணும்.
ம்
இதோட நம்ம மெட்டீரியல் என்ன காஸ்ட்ல நம்ம எடுக்கிறோம்னு பார்க்கணும் ஃபர்ஸ்ட். இதை ஓட்டி முடிச்சு அது மீட்டர் ரீடிங் எந்த அளவுக்கு ஓடுதுன்னு பார்க்கணும்.
ம்
என்ன மினிமம் அந்த ரேட்டு, மீட்டரோட கெப்பாசிட்டி ரேட் என்ன ஆகுது செக் பண்ணணும். பேப்பர் ரோலு, மீட்டரு ரேட்டு எல்லாத்தையும் பார்த்து நம்மளோட லேபர் என்ன, டிரான்ஸ்போர்ட்டிங் சார்ஜ் என்ன, நம்ம அடையிறது எல்லாத்தையும் கணக்கு பண்ணி பார்த்துட்டு இதுல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பெருசா இல்லைனாலும் 20 பைசா 30 பைசா வச்சிருந்தா கூட ஒரு 10,000 பீஸ் வித்தோம்னா ஒரு நாளைக்கு 2000 ரூபாய் கிட்ட கிடைச்சிடும்.
ம் ம் ம்
அதனால வந்து அந்த மாதிரி நம்ம ஆர்டர் தான் எடுக்கணும். ஆர்டர் நம்ம போய் பிடிக்கணும், கடை கடையா தேடி பிடிக்கணும். கல்யாண மண்டபங்கள், இந்த மாதிரி கோவில் திருவிழாக்கள், அந்த ட்ரஸ்டிங் யாருன்னா இருப்பாங்க அன்னதானம் போடுறதுக்கு, அந்த மாதிரி ட்ரஸ்ட் கமிட்டிஸ் இதெல்லாம் நம்ம வந்து முன்கூட்டியே அந்த சாம்பிள் பீஸ் ஒரு 2 பீஸ் நம்மளுக்கு இல்லைன்னு சொல்லிட்டு கொடுத்தாங்கன்னா ஆர்டர் எடுத்துடலாம் ஈஸியா.
ம். ஓகே. ம். ஓகே, சூப்பர் சார். உங்களோட பணி மேலும் மேலும் தொடர எங்கள் சேனல் சார்பாக மிகப்பெரிய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
சந்தோஷம்,
உங்களோட டைமை இவ்வளோ நேரம் ஸ்பெண்ட் பண்ணி எங்களுக்காக இந்த மிஷின் டெமோவும் தென் இந்த மிஷினை பற்றின ஒரு அவேர்னஸும் கொடுத்ததுக்கு ரொம்பவே நன்றி.
ரொம்ப சந்தோஷம்.